இயற்கை மிகப்பெரிய ஒரு பேரிடரை வழங்கி ஜாதி, மதம், இனம், மொழி போன்ற எந்தவித வேறுபாடுகள் இல்லாமல் எல்லாருமே ஒன்றா இருங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கு. ஆனால் இந்த மனுஷ பயபுலை என்ன பண்றாங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த ஜாதி வெறியாட்டங்களை ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கானுங்க. என்னதான் முன்விரோதங்கள் இருந்தாலும் சரி, ஒரு மனிதனை வெட்டுறப்ப இந்த ஜாதி பேரை சொல்லி வெட்டுறான் அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு சனாதன ஜாதி வெறி சிந்தனைகள் அவனுடைய மூளையில விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. முன்னாடியெல்லாம் ஜாதிய பிரச்சனைகள் நடக்குது, இல்லாட்டி ஜாதிய படுகொலைகள் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு அடிப்படை காரணங்கள் இருக்கும். ஆனா இப்போலாம் காரணம்லாம் தேவையே இல்லை. இவன் இந்த ஜாதிக்காரன் தெரிஞ்சாலே என்ன பண்றானுங்க, அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க, வெட்டுறானுங்க, கொல்றானுங்க. ஜாதி வெறியுடைய ஊற்றுக்கண்ணே எதுன்னு பாக்குறப்ப இந்த சனாதன சிந்தனைகள் தான். ஆனா இந்த சனாதன சிந்தனைகளையே கொள்கை கோட்பாடுகளாக வைத்திருக்கின்ற கட்சிகளோடு ஜாதி வெறியால பாதிக்கப்படுகின்ற கட்சிகளும் கூட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப வியப்பா இருக்கு. அண்ணன் வன்னியரசு அவருடைய பதிவுல கூறப்பட்ட செய்திகள் என்ன? இந்த ஜாதிய கொடுமைகள், ஜாதிய பிரச்சனைகள் யாருக்கு நிகழ்ந்துச்சு, எங்க நடந்துச்சு, இந்த விஷயத்தை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களை புரட்டி பார்த்துக்கிறப்ப அண்ணன் வன்னியரசு அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவை பார்த்தோன்னே கடுமையான வேதனை, கடுமையான கோபம். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் புளியங்குளம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியை சார்ந்தவர் தான் முத்து பெருமாள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். அவர் நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டை என்று சொல்லப்படுகின்ற பகுதி நம்ம எல்லாரும் தெரியும். அந்த பாளையங்கோட்டை பகுதியில் அப்படியே பைக்கில் டூ வீலரில் போய்கிட்டே இருக்கார். டூ வீலரில் போய்க்கிருக்கப்ப தெற்கு காரச்சேரி பகுதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை சார்ந்த சமூக விரோதிகள் அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முத்து பெருமாளை சுற்றி வளைச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க. என்ன சொல்லி வெட்டிருக்காங்க, வெட்டும் போது என்ன சொல்லி வெட்டிருக்காங்க அப்படின்னா, பள்ள பயலே சாவுடா, பள்ள பயலே சாவுடான்னு சொல்லி வெட்டிருக்கானுங்க. அதாவது அவன் பள்ள பயலே சாவுடா அப்படின்னு சொல்லி வெட்டுறதாக இருந்தால் அவனுடைய மனசுல எந்த அளவுக்கு ஒரு ஜாதி வெறி ஊறி போயிருந்திருக்கு அப்படின்ற நீங்களே பாருங்க. அவன் சாதாரணமாக வெட்டிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் ஜாதி பேர் சொல்லி வெட்டுறான் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவனுக்கு ஜாதி வெறி ஊறி போயிருக்கு. அந்த ஜாதியை விட தன்னுடைய ஜாதி தான் உயர்ந்த ஜாதி என்று சனாதன சிந்தனை கொண்டதன் விளைவாக தான் அந்த வார்த்தையை சொல்லி விட்டுருக்கான்ல. ஸோ இந்த சம்பவத்தை தான் அண்ணன் வன்னியரசு அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் எழுதியிருக்காரு, ட்விட்டர் வலைத்தளத்தில் பக்கத்தில் எழுதியிருக்காரு. அந்த பகுதியை சார்ந்த மக்களும் என்ன பண்ணியிருக்காங்க, படுகொலை செய்யப்பட்ட முத்து பெருமாள் அவர்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. கடுமையான போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வழக்கம் போல் இந்த நெல்லை மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் இதை ஈஸியாக எளிதாக கடந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய வேதனையை நம்ம அண்ணன் வன்னியரசு அவர்கள் சமூக வலைத்தளத்தில், ட்விட்டர் வலைத்தளத்தில் பதிவு செஞ்சுட்டார். ஸோ இந்த பதிவு பார்த்தோன்னா தான் நமக்கு சரி சமூக வலைத்தளங்களை சொல்லிடுவோம், ஒரு வீடியோவை போட்டுருவோம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. மேற்கொண்டு அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயங்கள் தெரியல. மேபி ரொம்ப டீட்டெயிலாக யாருக்காச்சும் தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் டீட்டெயிலாக அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற செய்தியை எழுதுங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த தலித் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து யாருமே பெரும்பாலும் பேச மாட்டாங்க. சரி, நாமளாச்சும் எடுத்து பேசுவோம். இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் யாராச்சும் டீட்டெயிலாக விஷயங்கள் தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுதுங்க. சரி, ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது இந்த மாதிரி ஜாதி வெறியாட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது ஒரு இரண்டு வகையான காரணங்களை வந்து நான் அப்படியே வகைப்படுத்தியிருக்கேன். அந்த இரண்டு வகையான காரணங்கள் என்ன அப்படின்றத இப்போ சொல்கிறேன். முதல் வகையான காரணம் என்ன அப்படின்னா, மூளையில் விதைக்கப்பட்டுள்ள சனாதன ஜாதி வரி சிந்தனை. இதுதான் முதல் காரணம். மூளையில் விதைக்கப்பட்ட சனாதன ஜாதி வரி சிந்தனை. அதாவது இந்த சனாதன ஜாதி வரி சிந்தனை வந்து இன்று நேற்று விதைக்கப்பட்டது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஈராயிரம் வருடங்களாக இந்த ஜாதிய ஜாதி வெறி வந்து விதைக்கப்பட்டிருக்கு. உன்னை விட அவன் வந்து கீழா வேண்டா அப்படின்ற மாதிரி இந்த மூளையில் விதைக்கப்பட்ட சனாதன சாதி வெறி சிந்தனை. நாளைக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவன் மூளையில் இருக்க சிந்தனையை அகற்றணும். சிந்தனையை அகற்றினா மட்டும்தான் இந்த சாதி வரியை வந்து ஒழிக்க முடியும். அதர்வைஸ் வந்து நம்ம என்னதான் குட்டிக்காரன் அடித்தாலும் இந்த ஜாதி வரியை வந்து ஒழிக்க முடியாது. இப்போ நம்ம மதுரை மாவட்டத்தில் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி, நம்ம நாங்கள் சாரி நம்ம பெருங்குடியில் ஒரு ஆறு வயது சிறுவனுடைய கால் பாதத்தை வந்து வெட்டுறானுங்க. அந்த சிறுவனை வந்து ஒரு பெரிய ஒரு தூக்கிட்டு வர்றாரு. அதற்கு முன்னாடி நடந்த சம்பவத்தில் என்னன்னா, வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டையாடான்னு சொல்லி விட்டுருக்கானுங்க. வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டியாடா, நீ எல்லாம் வேட்டியை கட்டிட்டு பேசுறியாடா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுருக்கானுங்க. அப்ப வேட்டியை கட்டி விட்டுட்டு வேட்டியை இறக்கி விட்டு நீ பேச மாட்டியாடா அப்படின்னு சொல்றதாக இருந்தா, அப்ப அவனுக்கு எந்த அளவுக்கு வந்து சனாதன ஜாதி வெறி சிந்தனைகள் ஊறி போயிருக்கு. அதாவது இவன்லாம் என் முன்னாடி வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டானா, அதான் காரணம், வெட்டினதுக்கு காரணம் அதுதான். அப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்து நாங்கள் சாரி நம்ம பெருங்குடியில் என்ன சம்பவம் நினச்சி வேட்டி இறக்கி விட்டு பேச மாட்டேயான்னு சொல்லி வெட்டுறான். இங்கே என்ன சொல்லி வெட்டிருக்கான், டே பள்ள பயலே அப்படின்னு சொல்லி வெட்டிருக்கான். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் அதே thirunelveli தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ரெண்டு பேரும் ஆற்று குளிக்க போகிறானுங்க. குளிக்க போகிறவங்கள கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நீ என்ன ஜாதிடான்னு கேட்டவுடனே நான் வந்து தேவேந்திர வேளான்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே என்ன பண்ணுறாங்க, சட்டை கிட்ட எல்லாத்தையும் அவுத்து விட்டு நிர்வாணமாக அவன் மேலே மூத்திரத்தை அடிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து அவன் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன், நான் devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவன் சொன்ன உடனே வந்து மூத்திரத்தை மேலே இருந்து விட்றான் அப்படின்னா, அப்போ அந்த இடத்துல என்ன துளிர் விடுகின்றது, ஏன் ஜாதியோட ஓன் ஜாதி வந்து கீழான ஜாதி அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் கொண்டதன் விளைவாக தானே அவன் இந்த மாதிரி பண்ணுறான். ஸோ அப்போ அவனுடைய மூளையிலேருந்து சனாதன ஜாதி வெறி சிந்தனை வந்து விதைக்கப்பட்டிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி முதல் காரணம் என்ன அப்படின்னா, மூளையில் விதைக்கப்பட்டுள்ள சனாதன ஜாதி வெறி சிந்தனைகள். இந்த ஜாதி வெறி சிந்தனைகளை ஒழிச்சா மட்டும்தான் நாம் வந்து ஒரு சமத்துவத்துக்கு வர முடியும். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா குடிபெருமை. வேற ஒன்றும் கிடையாது, குடிபெருமை. அதாவது இப்போ ஒரு இரண்டு நபர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு குமார்னு ஒரு நபர் இருக்கான், இன்னொருத்தன் வந்து வேல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இருக்கான். இப்போ நான் போய் என்ன பண்ணுறேன், நான் குமார்கிட்ட குமார்கிட்ட போய் என்ன பண்ணுறேன், குமார் நீ ரொம்ப நல்ல வேண்டாம், உன்ன மாதிரி உலகத்தில் எந்த ஒரு நபரையும் பார்க்கவே முடியாது, உன்னுடைய உனக்குன்னு ஒரு பெருமைகள் இல்லாமல் இருக்குது, நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குட் கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா பக்கத்தில் இருக்க வேலை வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து மட்டம் தட்டுன்னு அர்த்தம்.
ரெண்டு நபர் இருக்காங்க, அந்த நபர்கிட்ட போய் ஒருத்தனை முன்ன புகழ்ச்சியாக பேசுகிறேன் அப்படின்னா பக்கத்தில் இருக்க நபர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மட்டம் தட்டுன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி தான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அனைத்து ஜாதியை சார்ந்த மக்களுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் ஒரு ஜாதியை மட்டுமே வந்து நீ உயர்ந்த ஜாதி, உன் ஜாதிக்கென்று ஒரு சில பெருமைகள் எல்லாமே இருக்குது, ஓ குடிக்கென்று ஒரு சில பெருமைகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதிக்கென்று ஒரு சில பெருமைகளை விதைக்கின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு ஜாதி வந்து கீழான ஜாதி என்று உளவியல் ரீதியான சிந்தனைகள் எல்லாமே ஏற்படும். என் ஜாதி பெருசு, எங்கள் தாத்தா காலத்தில் வந்து அந்த காலத்தில் நாங்கள் அப்படி இருந்தோம், என் பாட்டை காலத்தில் நாங்கள் அப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம்னு பேசுகிறப்ப என்ன ஆகும்னா அப்போ நாங்களாம் அப்படி இல்லையாடா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து பார்ஷியாலிட்டி உருவாக ஆரம்பிக்கும். இதுதான் ஒருத்தன் வந்து குடிபெருமை பேசுகிறான், ஜாதிய பெருமை பேச ஆரம்பிச்சிட்டாலே அவன் இன்னொரு ஜாதியை வந்து கீழான ஜாதியாக பார்க்குறான்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ அதே தான் இந்த நான் இந்த இதில் பெருங்குடியில் என்ன நடந்துச்சு, நீ வேட்டியை இறக்கி விட்டு பேச மாட்டியாடான்னு சொல்லி வெட்டினான். நம்ம thirunelveli நடந்துச்சு, நீ devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவனா இந்தா வாங்கிக்கன்னு சொல்லி என்ன பண்ணுறான், மண்டை மேலே ஒன்றுக்கு இருந்து விட்றான். அப்போ இது எல்லாமே என்னன்னா அந்த குடிபெருமையின் விளைவுகள். குடிபெருமை எங்கே போய் நிப்பாட்டுது? ஜாதி வெறியில் போய் நிப்பாட்டுது. நாங்குநேரில் சிறுவர்கள் என்ன சொல்லி வெட்டினானுங்க, நீலாம் என்னை விட நல்லா படிக்கிறியாடான்னு சொல்லி வெட்டினான். ஏன் உன்னோட அவன் நல்லா படிக்கக்கூடாதா? இதான் மெயினான காரணம். அப்போ என்னை விட நீ நல்லா படிக்கிற அப்படின்னா என்னோட நல்லா படிச்சிட்ட அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, ஏன் ஜாதியை விட உன் ஜாதி நீ நீலாம் படிக்க ஆரம்பிச்சிட்டியா, உன் ஜாதிக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டியா, இந்த சிந்தனைகள் தான். ஸோ குடிபெருமை வந்து இரண்டாவது காரணம். ஸோ இது ரெண்டையுமே நம்ம ஒழிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நமக்கு ஒரு சமத்துவம் வந்து மலர ஆரம்பிக்கும். ஸோ இரண்டு வகையான காரணங்கள். ஒரு காரணம் என்ன அப்படின்னா மூளையில் விதைக்கப்பட்டுள்ள ச ஜாதி வெறி சிந்தனைகள். இரண்டாவது காரணம் வந்து குடிபெருமை. அடுத்து மூன்றாம் நிலை காரணங்கள். மூன்றாம் நிலை காரணங்கள் என்ன அப்படின்னா, அதாவது ஜாதி வெறியாட்டங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஜாதி வெறியாட்டங்கள் நடந்து முடிந்ததற்கு பின்பாக நம்ம எந்த இடத்துல மக்களை காப்பாற்ற தடுமாறுறோம் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. இப்போ அதுதான் மூன்றாம் நிலை காரணங்கள். அதாவது ஒன்றும் கிடையாது, மக்களை பாதுகாப்பதற்காக நம்முடைய தலைவர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா கடுமையான போராட்டங்கள் எல்லாமே பண்ணி மக்களுக்கு ஒரு சில சட்ட திட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இரண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா ஜாதிய கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்குது. அதில் மெல்ல மெல்ல ஒரு சில தளர்வுகள் எல்லாமே உருவாயிருக்கு. நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி அதிகாரங்கள் நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கோம். நாமளுமே வந்து பத்திரிகைகள் நடத்த ஆரம்பித்தோம், நாமளுமே வந்து செய்திகள் வாசிக்க ஆரம்பித்தோம், நாமளுமே படிக்க ஆரம்பித்தோம். ஸோ படிக்க ஆரம்பித்ததின் விளைவாக என்ன நடந்துச்சு அப்படின்னா நமக்கான உரிமைகளை தக்க வைப்பதற்காக நாமளும் சட்ட திட்டங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போராடி பல தலைவர்கள் போராடி நமக்குன்னு ஒரு சில சட்ட திட்டங்கள் எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த சட்ட திட்டங்கள் தான் P C R act, prevention of atrocities, இப்போ பிஓஏன்னு சொல்கிறாங்க. So PCR act. ஆனால் இந்த பிசிஆர் ஆக்டை வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் சரியான முறையில் நம்ம பயன்படுத்தலை. நாம் பயன்படுத்த முயற்சி செய்தாலுமே காவல்துறை அதிகாரிகள் வந்து சரியாக பயன்படுத்துவது கிடையாது. அப்போ காவல்துறை அதிகாரிகள் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்பதாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா ஓரணியில் திரண்டா மட்டும்தான் காவல்துறை அதிகாரிகளையும் நம்ம எதிர்த்து கேள்விகள் கேட்க முடியும். ஏன் பிசிஆர் வழக்கு நீ பதிவு பண்ணலை, ஏன் இந்த செக்ஷனுக்கு கீழே நீ பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க முடியும். ஆனால் மாறாக நாம் எல்லாருமே குடிபெருமைகள் பேசி பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிந்தனையை விதைச்சு அதன் மூலமாக நீங்கள் வெளியே போனீங்கன்னா நாளைக்கு எப்படி வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணுவீங்க? எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து சட்டத்திட்டங்கள் ரொம்ப டைட்டாக இருந்த போதிலும் கூட குற்றவாளி ஈஸியாக தப்பிக்கிறான். நாளைக்கு வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்டுட்டாங்க, வெற்றியல் வெளியேற்றம் போயிட்டாங்க அப்படின்னா அந்த மக்களால் எப்படி நம்மளுடைய உரிமைகள் நிலைநாட்ட முடியும்? எப்படி சட்டத்திட்டங்கள் வந்து பயன்படுத்தி கேட்க முடியும்? இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து எப்படி யூஸ் பண்ண முடியும்? கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கிற எஸ்சி எஸ்டி ஆக்டை முச்சவே நம்மளால் பயன்படுத்த முடியல, அந்த மக்கள் நீதி வாங்கி தர முடியல. ஆனால் நாளைக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்டீங்கன்னா இதெல்லாமே தலைவர்கள் போராடி பெற்று தந்த உரிமைகள். ஆனால் இந்த உரிமைகளை காப்பாற்றுகின்ற இடத்துல நம்ம இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் வந்து மாறாக நான் சொன்ன மாதிரி நான் வேற நீ வேற, சுயசாதி பெருமைகள் அது இது, நம்மெல்லாம் தலித் என்று சொல்லப்படுகின்ற ஒரே கொடையின் கீழ் அணி தரலாம சுயசாதி பெருமைகள் பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சட்டத்திட்டங்களை பாதுகாக்க தவறணும் அப்படின்னா நம்மளுடைய உரிமைகளை எப்படி வென்றெடுக்க முடியும்? எப்படி ஜாதிய கொடுமைகள் மீள முடியும்? ஸோ இந்த மாதிரி கேள்வி எல்லாம் எழும்புது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆணையம். அதாவது எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து மத்திய எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குது, ஆனால் மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து கிடையாது. ஆனால் மாநிலத்துக்குமே எஸ்சி எஸ்டி ஆணையம் வேணும் என்று சொல்லி நம்ம கோரிக்கை வைத்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பேசினார், எம் கே ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து பேசினார். இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கென்று மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அவர் கோரிக்கை வைத்ததன் விளைவாக தான் இன்னைக்கு மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குது. ஸோ தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய போராட்டங்களின் மூலமாக தன்னுடைய கோரிக்கையின் மூலமாக மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையத்தை கொண்டு வந்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். ஆனால் இந்த இந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்தை வந்து நம்ம திறம்பட செயல்பட வைப்பதற்காக நம்ம ஏதாவது பேசியிருக்கோமா? vck நிறுவனம் முனை தொல் thirumavalavan பேசுறாரு, இதர பின்ன தலித்திய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற தலைவர்கள் பேசினாங்களா அப்படின்னு கேட்டால் யாருமே பேசவே இல்லை. எஸ்சி எஸ்டி ஆணையம் அமைச்சாங்க, அதற்கு பின்பாக எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு வந்து பணியாட்கள் போடலை, அதையுமே கேட்ட நபர் யாருன்னா முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். ஸோ நமக்கான சட்டத்திட்டங்கள் நமக்கான அமைப்புகள் எல்லாத்தையுமே பலப்படுத்தணும். அவர் பலப்படுத்துறாரு, முனைவர் தொல் thirumavalavan பலப்படுத்தினாரு. ஆனால் இவங்க பலப்படுத்துறாங்களா? மீத இருக்க தலித்திய தலைவர்கள் பலப்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டால் பலப்படுத்துறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து நான் இந்த ஜாதியை சார்ந்தவன், நான் உயர்ந்த ஜாதிக்காரன், தலித் மக்களுக்குள்ளே நான் உயர்ந்த ஜாதிக்காரன் அப்படின்ற மாதிரி குடிபெருமை பேசி பேசி என்ன பண்ணுறாங்கன்னா நமக்காக உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்களை வந்து வலுப்படுத்துறது கிடையாது. வலுப்படுத்தினா மட்டும்தானே அவன் ஜாதி கொடுமைகள்லேருந்து வெளியே வர முடியும். தன்னுடைய மக்கள் டீச் பண்ணால் மட்டும் தானே ஜாதி கொடுமையிலிருந்து வெளியே வர முடியும். ஓ, இப்படி எங்களுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த முடியும். அதை விட்டு வந்து உனக்குன்னு ஒரு ஜாதிய பெருமை உனக்கு குடிபெருமை பேசிட்டா வந்து விழிப்படைஞ்சுவாங்களா? ஸோ வந்து என்ன பண்ணோம்னா நம்ம தலைவர்கள் கொண்டு வருகின்ற அந்த சட்டத்திட்டம் வந்து வலுப்படுத்த வந்து தவறுறோம், வலுப்படுத்த தவறுறோம். அதே மாதிரி தான் வந்து பழங்குடியின மக்களுக்கென்று எஸ்சி எஸ்டி ஆணையம், நலவாரியம் நலவாரியம் இதை அமைச்சு கொடுத்ததுமே விடுதலை சிறுத்தை கட்சி தான். அவங்க தான் வந்து பார்லிமெண்ட் இது சட்டமன்றத்தில் கோரிக்கை வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நலவாரியங்கள் அமைத்து தராங்க நம்ம தமிழ்நாடு அரசாங்கம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரத்துக்குள்ள அதிகாரத்துக்குள்ளே வந்து தனக்கு தேவையான உரிமைகள் எல்லாத்தையுமே வந்து கோரிக்கைகளாக முன்வைத்து அதன் அடிப்படையில் தனக்கான சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையுமே உருவாக்குறாங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்க தவறுறோம், வலுப்படுத்த தவறுறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுறோம். ஆனால் அதை விடுத்துட்டு என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு ஜாதிக்கென்று ஒரு குடிப்பெருமைகள் பேசி ஜாதிய பெருமைகள் பேசி நம்மளுடைய திசை வழி போக்கு வந்து அந்த பாதையில் போகுது. ஆனால் நம்மளோட திசை வழி போக்கு எந்த பாதையில் போகணும் அப்படின்னா நம்முடைய தலைவர்கள் உருவாக்கி கொடுத்த சட்ட திட்டங்களை பாதுகாப்பதில் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்காங்களான்னு கேட்டோம்னா இல்லை. இந்த சனாதன சிந்தனைகள் கொண்ட கட்சிகளோடய கூட்டணி வைத்து கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில தலைவர்கள் அந்த மக்களை அவங்ககிட்ட போய் அடகு வைக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ மக்களை, நான் சொன்ன மாதிரி இந்த ஜாதிய கொடுமைகளுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்றத நான் மூன்று விதமாக சொல்லியிருந்தேன். அதாவது முதல்நிலை காரணங்கள், இரண்டாம் நிலை காரணங்கள், மூன்றாம் நிலை காரணங்கள் அப்படின்ற ஒரு பட்டியலிட்டு சொல்லியிருந்தேன். நீங்கள் கொஞ்சம் செல்ஃப் ரியலைஸ் பண்ணி பாருங்கள், இந்த ஜாதிய கொடுமைகள்லாம் காரணம் எது அப்படின்றத ரியலைஸ் பண்ணி பாருங்கள். வழக்கம் போல் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் வன்னியரசு அவர்கள் தான் இந்த சம்பவத்தை பற்றி பதிவு போட்டிருக்காரு. வேறு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே இந்த பதிவு போடலை. விடுதலை சிறுத்தை கட்சி தான் ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற ஒரு சிந்தனையை ஏந்தி களமாடியதன் விளைவாக இந்த மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. பார்ப்போம், நாளைக்கு இந்த மக்களை வந்து ஜாதியின் ரீதியாக அணிதிரட்டாமல் சமத்துவ சிந்தனைகள் ரீதியாக அணிதிரட்டினா மட்டும்தான் ஜாதியை ஒழிக்க முடியும், ஜாதிய கொடுமையிலிருந்து மீள முடியும். அதே மாதிரி ஜாதிய கொடுமைகளை நிகழ்த்துகின்ற நபர்களையுமே ஜனநாயகப்படுத்தினா மட்டும்தான் இந்த ஜாதிய கொடுமை வந்து மீள முடியும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.